அப்போ இப்போ வாட்டர்மெலன் ஸ்டார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்னென்னமோ பண்ணுறாரு. அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வாட்டர்மெலன், அதாவது சூர்யா வந்து கஜினி படத்தில் வாட்டர்மெலன் சாப்பிட்டதை பார்த்துட்டு அவர் வந்து அதை காப்பி அடித்து பண்ண ஆரம்பித்தார். இன்றைக்கி அவர் வாட்டர்மெலன் ஸ்டாராகவே மாறிட்டார். ஸோ இப்படி இருக்கிற காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா கருப்பு படத்தில் வந்து சூர்யா வந்து மறுபடியும் வாட்டர்மெலன், அதாவது வந்து தர்பூசணி சாப்பிட்ற மாதிரி இப்படி பண்ணுற மாதிரி ஒரு காட்சி இருக்குது. இப்போ அவர் என்ன சொல்கிறார் தெரியுமா, என்ன பார்த்து தான் காப்பி அடித்து சூர்யா பண்ணுறாரு த கருப்பு படத்தில் அப்படிங்கிறாரு. இது எவ்வளோ அபத்தம். இது வந்து இது அபத்தம் அபத்தம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரியும். தெரிஞ்சும் அதை வந்து செய்கிறார் அப்படின்னா அவர் வந்து தன்னை பிரபலப்படுத்திக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வகையில் வந்து தம்மை புகழ்படுத்திக்கிறதுக்கு மக்கள் அறியப்படுற நபராக மாற்றிக்கிறதுக்காண்டி செய்கிற வேலைகள் தான் இதெல்லாம். அந்த மாதிரி தான் கூல் சுரேஷும் பல வேலைகளை செஞ்சிட்டு இருக்காரு. இந்த வாட்டர்மெலன் ஸ்டாரு அப்புறம் இந்த கூல் சுரேஷ் இவங்களோட வந்து விஜய் ஆண்டனியும் இணைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறது தான் நம்மளோட கோரிக்கை.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து மன்சூர் அலிகான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட படப்பிடிப்புல வந்து பூனையை நடுவில் ஓட விடுறது, வித்தியாசமா இந்த மாதிரிலாம் செஞ்சு பார்ப்பாரு. ஏன்னா இது அவங்கெல்லாம் வந்து அது மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ மன்சூர் அலிகான் இதுல இவரும் வந்துட்டாரான்னு கேட்குறேன்.
இல்லை இல்லை மன்சூர் அலிகான் பார்த்தீங்கன்னா முரட்டுத்தனமாக எல்லாத்தையும் பேசுவார். அவரும் ஒரு படப்பிடிப்பில் வந்து பூனையை வந்து நடுவில் ஓட விட்டெல்லாம் பண்ணார். இதெல்லாம் வந்துங்க தவறான முன்னுதாரணம். அதாவது நம்ம ஒரே விஷயம் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, பொது பொதுவாக இருக்கிற மக்கள் அவங்களுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குது. அந்த நம்பிக்கைக்கு நம்ம வந்து மரியாதை கொடுக்கணும். இது இது நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட விஷயம். இந்த தனிப்பட்ட விஷயத்தை பொது வழியில் செய்யாதீங்க. நீங்கள் உங்களோட விருப்ப விருப்போல உங்களோட வச்சுக்கோங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே பண்ணுங்க, நாலு செவத்துக்குள்ளே பண்ணுங்க, பொதுவாக கொண்டு வராதீங்கன்னு தான் நம்ம சொல்கிறோம். அது மன்சூர் அலிகான் செஞ்சாலும் தப்பு, விஜய் ஆண்டனி செஞ்சாலும் தப்பு.
இப்போ நீ
பெரிய தப்பா என்ன இது இவ்வளவு தூரம் விவாதம் பண்ணுறீங்க அப்படின்லாம் நினைப்பாங்க. பெரிய தப்பு கிடையாது. என்னன்னா நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை சீரழிக்கிற மாதிரி செயல்களை செய்யக்கூடாது.
இப்போ இவருக்கு வந்து சென்டிமெண்ட்டே கிடையாதுன்னு இவர் சொல்றாருல சார். அப்படி பார்க்க போனா இவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூட நம்பிக்கை ஒன்று இருக்குல்ல சார். இவருக்கும் ஒரு மூட நம்பிக்கை இருக்கு. என்ன மூட நம்பிக்கைன்னா, அதாவது நெகட்டிவான பேர் வச்சா படம் நல்லா ஓடுன்னு சொல்லிட்டு அந்த மூட நம்பிக்கை இவரும் தானே ஃபாலோ பண்ணாரு.
அதான் சொல்கிறேன். இவரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி அதாவது வந்து கொலைகாரன்னு, எம்மனு, பிச்சைக்காரனு, பிச்சைக்காரன் டூ இப்படியெல்லாம் வந்து ரத்தம் அப்படிலாம் பேர் வச்சா ஓடும் அப்படின்னு நெகட்டிவாக வச்சா ஓடும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா அது ஒரு விதமான மூட நம்பிக்கை தான்.
ரத்தம்.
கரெக்டாக சொல்கிறீங்க. நிச்சயமாக அது ஒரு விதமான மூட நம்பிக்கை தான்.
அப்போ வந்து இவர் படம்லாம் இப்போ கொஞ்ச நாளா ஓடாத காரணத்தால இந்த மாதிரி மாறிட்டாரோ?
இல்லை, அவர் விஜய் ஆண்டனியை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் ஒரு பத்து பதினஞ்சு படம் நடிச்சிருப்பாரா என்னன்னு நமக்கு சரியாக கணக்கு தெரில. அதில் ஒரு நாலஞ்சு படம் தான் பெருசாக ஓடி இருக்கு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சலீம்னு ஒரு படம் ஓடிச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிச்சைக்காரன் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக இருந்துச்சு. பிச்சைக்கா பிச்சைக்காரன் டூ வந்து ஒரு வெற்றி படமாக இருந்துச்சு. மற்றபடி விஜய் ஆண்டனி தொடர்ந்து நடிச்சிட்டு இருக்கிற படங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்து நடிச்சிட்டு இருக்கிற படங்கள் எல்லாமே வந்து தோல்வி படங்களாக தான் இருக்குது. பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் டூலாம் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியே தயாரிப்பாளர், ஃபாத்திமா விஜய் ஆண்டனி அவங்க மனைவியார் தான் தயாரிப்பாளர். ஸோ அப்படி இருக்கும்போது பெரிய லெவலில் வந்து அதில் லாபம் கிடச்சிச்சு. அந்த லாபத்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆழ்வார்பேட்டில் பதினாறு கோடி ரூபாய்க்கு ஒரு வீடெல்லாம் வாங்கிட்டார். பேங்க் கடன் போட்டு வீடெல்லாம் வாங்கிட்டார். ஸோ அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி தொடர்ந்து நடித்த படங்கள் எல்லாமே தோல்வி படங்கள். இன்றைக்கி விஜய் ஆண்டனி உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா பெரிய கடன் சுமைக்குள்ள வந்து விஜய் ஆண்டனி மாட்டிட்டு இருக்காரு. அந்த கடன்களை வந்து நடித்து அடைக்க முடியுமா அப்படின்னு எப்படியா முயற்சி செஞ்சுட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்கு கிட்ட இன்னைக்கு சம்பளம் வாங்குறாரு விஜய் ஆண்டனி. அந்த மூணு கோடி ரூபா சம்பளம் வாங்கி வட்டி தான் கட்டுறாரு. ஒரு மூணு கோடி ரூபா ஒரு படத்தை நடிக்கிறாரு, கஷ்டப்படுறாரு, உழைக்கிறாரு, வாங்குற பணத்தை அப்படியே வட்டி கட்டுறாரு. ஏன்னா அவ்வளோ பெரிய அளவு ஒரு கோடிகளில் வந்து விஜய் ஆண்டனி கடன் சுமையாக போச்சு. அது ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியுடைய மனைவியார் அவங்க வந்து பாத்திமா விஜய் ஆண்டனி பார்த்தீங்கன்னா சன் டிவிலாம் ஒர்க் பண்ணவங்க. அவங்க நல்லா வெல் ப நல்லா படித்தவங்க, நல்ல ஒரு அறிவான பெண்மணி. அவங்க வந்து விஜய் ஆண்டனிக்கு துணைவியாராக பல நேரங்களில் பல உதவிகளை வந்து விஜய் ஆண்டனி தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனியோடைய தயாரிப்பு நிறுவனம் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க அவங்க தான் அதனுடைய தயாரிப்பாளர் பாத்திமா விஜய் ஆண்டனி. ஸோ இந்த கடன் வாங்குறது, இந்த படத்தை எடுக்கிறது, இந்த பட்ஜெட் பிளான் பண்ணுறது, இன்னைக்கு ஷூட்டிங் என்ன செலவு, இந்த மாதிரியான விஷயங்கள், யாருக்கு கடன் வாங்குறோம், யாருக்கு வட்டி கட்டுறோம், இது ஃபைனான்ஸ் மேட்ரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் தொழில் சார்ந்த அந்த திரைத்துறை சார்ந்த அந்த தயாரிப்பு சார்ந்த எல்லா மேட்டரையும் வந்து பாத்திமா விஜய் ஆண்டனி வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து விஜய் ஆண்டனி வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருந்தார். அதாவது வந்து அவர் நடித்தார், வச்சார், மற்றபடி வந்து பெரிய சுமை இல்லாமல் இருந்தார். ஒரு ஒரு சின்ன செட்பேக், அவங்க வீட்டில் ஒரு துயரமான சம்பவம், அது எல்லாருக்குமே தெரியும், அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் பாத்திமா விஜய் ஆண்டனி வந்து இந்த மாதிரி திரைத்துறையிலேருந்து கொஞ்சம் ஒதுங்கி தற்காலிகமாக ஒரு ஓய்வில் இருக்காங்க. பெருசாக திரைத்துறையினுடைய பங்களிப்பு அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா விஜய் ஆண்டனி வந்து தொடர்ந்து நடிக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கிறதுனால அதனால இந்த எல்லா சுமைகளையுமே வந்து விஜய் ஆண்டனி இப்போ வந்து ஏற்றுக்கிட்டார். அவரே வந்து இந்த வகையில் அதாவது வட்டி கட்டுறது, பணம் இப்போ யார்கிட்ட கடன் வாங்கணுமோ அவங்களுக்கு திருப்பி கொடுக்கறது, கடனை கொடுக்கறது, வைக்கிறது, போகிறது, மற்ற வீட்டினுடைய செலவுகள், அவருடைய நிர்வாகம், தயாரிப்பு கம்பெனியோட நிர்வாகம் எல்லாமே விஜய் ஆண்டனி செய்கிறதுனால அவருக்கு நிச்சயமாக சுமை கொஞ்சம் இப்போ ஜாஸ்தி தான். அதனால் வந்து அந்த சுமை காரணமாக, அந்த ப்ரெஷர் காரணமாக அவர் வந்து வேறு விதமாக வந்து சந்தோஷமாக வச்சுக்கிற மாதிரி காமிக்கிறாரா, நடிக்கிறாரா, இல்லை ஏதோ ஒன்று பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாரா அப்படின்னு நமக்கு தெரியல. பட் எதுவாக இருந்தாலும் அது வந்து உங்களுடைய பிரச்சனைகளை வந்து நீங்கள் வந்து அமிக்கபிளாக அமிக்கபிளானா வந்து நாலு பேரோட உட்காந்து பேசி இது எப்படி இந்த கடன் அடைக்கலாம், எந்த எப்படி இந்த இந்த படத்தை நடித்தா என்ன காசு வரும், இது எப்படி பண்ணலாம், அது எப்படி பண்ணலான்னு பண்ணணுமே தவிர இந்த மாதிரி கோமாளித்தனமான வேலைகளை செய்து தவறான முன்னுதாரணமாக இருந்து மக்கள் மனசில் உள்ள நல்ல பேரை கெடுத்துக்கூடாது.
இப்போ ஒருவேளை அந்த தோல்விகளால தான் இந்த மாதிரி பண்ணிட்டாரு. ஏன்னா சினிமா மேடை, ஒரு பத்திரிகையாளர் மேடை அப்படிங்கிறது வந்து ஒரு ரெஸ்பெக்டான ஒரு இடம் இல்லையா? இப்போ அந்த ரெஸ்பெக்டான மேடை வந்து கொஞ்ச நாளாவே வந்து கோமா கோமாளித்தனம் பண்ற மேடையா மாறிட்டு வருதுல்ல. அந்த மேஜிக் ஷோ அந்த மாதிரி ஏதோ ஒன்று பண்ற மாதிரி ஆயிடுச்சே சார் இப்போல்லாம்.
ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆடியோ வெளியீடு, ப்ரொமோஷன் இந்த மாதிரியான விழாக்களில் அந்த படக்குழு சம்பந்தப்பட்டவர்கள் பங்கேற்கிறதை விட படத்துக்கு சம்பந்தமே இல்லாத கோமாளித்தனமான பல நபர்கள் அவர்கள் வந்து அந்த மேடையில் வந்து கலந்துக்கிட்டு அவர்கள் வந்து கோமாளி சேஷ்டிகள் நிறையா பண்ணுறாங்க. பண்ணுறதை வச்சு என்ன பண்ணுறாங்கன்னா, இது வந்து இது வந்து மக்கள் பார்க்குறாங்க, என்னடா இப்படி பண்ணுறாரு, என்ன ஆமையை வச்சு மாலை போடுறாரு, ஆமையை வச்சு பொ பொன்னாடை போத்துறாரு, துப்பாக்கி எடுத்து சுடுறாரு, பிரியாணியில் கேக் வெட்டுறாரு.
ப்ரமோஷன்.
இன்றைக்கி ஒரு பேச்சு பொருளாக மாறி இருக்குல்ல, இது வந்து அந்த படத்துக்கு ப்ரொமோஷன். எந்த படத்துக்காண்டி இப்படி பண்ணுறாங்க? அப்போ வந்து சக்தி திருமகன் ஒரு படம் விஜயாண்டி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேசுகிறாங்கல்ல, இது ஒரு ப்ரொமோஷனாக மாறுதுங்கிறதுக்காண்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இது வந்து தவறான முன் உதாரணம். இந்த மாதிரியான ஆடியோ வெளியீடு, ப்ரொமோஷன் மேடைகள், நூறாவது நாள் விழா மேடைகள், இதுல எல்லாம் எப்படின்னா சக்ஸஸ் மீட்ல எல்லாம் என்னென்னா அந்த படத்தை பற்றி, அந்த படம் எப்படி எடுக்கப்பட்டது, அந்த படத்தில் ஹீரோ எப்படி உழைச்சாரு, அந்த படத்தில் உடைய இயக்குனர் எப்படி கஷ்டப்பட்டு படம் எடுத்தார், இந்த டான்ஸ் மாஸ்டர் எப்படி சொல்லி கொடுத்தாரு, இந்த மியூசிக் வந்து எப்படி போட்டாங்க, இந்த மாதிரி அந்த படத்தினுடைய விஷயங்கள், அதாவது நல்லது கெட்டது எல்லாத்தையும் வந்து பகிர்ந்துக்கிட்டு அந்த மேடையை நடத்தணும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த படம் என்ன மாதிரியான படம், இது வந்து சண்டை படமா, இல்லை இது பேய் படமா, இல்லை வந்து ஒரு குடும்ப படமா, இல்லை வந்து இது வந்து ஒரு ஒரு சட்டம் சார்ந்த படமா, துப்பறிவு படமா அப்படிங்கிறதை வந்து வெளிப்படுத்தி அது படத்தை பற்றி ஒரு அறிவு, அதாவது பார்க்குற மக்களுக்கு புதுசாக வரப்போட வரப்போகிற இந்த படம் வந்து இந்த ஜானரில் இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய மேடையாக இருக்கணுமே தவிர இந்த மாதிரி தவறாக வந்து பண்ணுறது ரொம்ப தவறு. சமீப காலத்தில் நீங்கள் கேட்குற மாதிரியான விஷயங்கள் வந்து தொடர்ந்து வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அது ரொம்ப தவறான முன் உதாரணமாக இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மேடைகள் கிடைக்கும் போது படத்துக்கு தான் அதை ப்ரொமோஷனாக யூஸ் பண்ணாங்க, படத்தை பற்றி தான் அதை பேசுவாங்க, படத்தில் பணியாற்றியவர்கள் பற்றி தான் பேசுவாங்க. இப்போ என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதுவே ப்ரொமோஷனுங்கிற பேரில் வந்து தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. இப்படியே இது மாதிரி போயிட்டு இருந்துச்சுன்னா கோமாளித்தனத்தின் உச்சகட்டமாக வந்து தமிழ் சினிமா வந்து பார்க்கப்படும். அது தவறு. அந்த அந்த தவறான பாதைக்கு நல்ல நல்ல விஜய் ஆண்டனி மாதிரி நல்ல ம மனிதர்கள் எல்லாம், நல்ல நடிகர்கள் எல்லாம் இதை வந்து எடுத்துக்கொண்டு சேர்க்கக்கூடாது. இதுதான் நம்மளோட வேண்டுகோள்.
கடைசியாக ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு படத்துக்கு வந்து ப்ரொமோஷன் மட்டுமே ஒரு படத்தை ஓட வைக்காதுல்ல. படம் நல்லா இருந்ததுன்னா அந்த படத்தை ப்ரொமோஷனே தேவையில்லை, அந்த படமே போய் சேரும் அப்படிங்கிறது எக்ஸாம்பிள் வந்து கடைசியாக ஒரு படம் வந்துச்சு, ஊர் ஊராக போய் ப்ரொமோஷன் பண்ணாங்க, எல்லா இடத்துலையுமே ப்ரொமோஷன் பண்ணாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் ப்ரொமோஷன் பண்ண அமௌண்ட்டுக்கு கூட வந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக தான் நான் எக்ஸாம்பிளாக சொல்கிறேன் நான்.
நிறைய நேரங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் படத்தை நல்ல படம் கொடுத்தீங்கன்னா அது நல்லா இருக்குங்கிறது வந்து தியேட்டரில் மக்கள் பார்த்துட்டு அந்த மக்கள் வெளியில் வராங்களா, ஒரு ஐநூறு பேர் வெளியில் வராங்கன்னா அந்த ஐநூறு பேர் ஒரு ஆயிரம் பேருக்கு சொல்லுவான், நல்லா இருக்குப்பா படம், நல்லா இருக்குப்பா படம்னு. அந்த ஆயிரம் பேர் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு சொல்லுவான். அது அப்படியே மல்டிப்ளை ஆகி மல்டிப்ளை ஆகி தான் தியேட்டருக்கு கூட்டம் வரும். இப்போ தான் அந்த சோஷியல் மீடியா அது இதுன்னு நிறையா வந்துருச்சு. ஸோ படம் நல்லா இருக்குங்கிறது வந்து மக்கள் போய் மக் இன்னொருத்தன்ட்ட போய் சொல்லணும், மவுத் டாக் அது இருந்தால் அந்த படம் வந்து நிச்சயமாக வெற்றி படமாக ஆகும். அப்படி வந்து பெரிய லெவலில் ப்ரொமோஷன் பண்ணி, நீங்கள் சொன்ன மாதிரி ஊர் ஊராக போய் ப்ரொமோஷன் பண்ண படம்லாம் பெரிய தோல்வி படமாக மாறி இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம பொன்னியின் செல்வன் படம் எடுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தமிழ்நாடு சார்ந்த கதை அது பொன்னியின் செல்வன்கிறது தமிழ் மண்ணை சார்ந்த கதையாக இருக்கிற நேரத்தில் அதை போய் வந்து ஆந்திராவில் போய் சுஹாசினி போய் இது உங்கள் கதை உங்கள் ம மண்ணின் மைந்தர்களுக்கான கதை அப்படின்லாம் பேச பேசினாங்க. இந்த மாதிரி தவறான ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் நிறைய பண்ணுறாங்க. ஒரு படம் அது நீங்கள் எடுக்கிறீங்க, அந்த படத்தை வந்து நீங்கள் ப்ரொமோட் பண்ணி தான் ஆகணும், ப்ரொமோட் பண்ணணும். அது வந்து நல்ல விதமாக, அதாவது மக்களை சென்றடைகிற மாதிரி அறிவு சார்ந்த விஷயங்களை சொல்லி, நீங்கள் அந்த படம் சார்ந்த விஷயங்களை சொல்லி, இந்த படம் எப்படிப்பட்ட படங்கிறத சொல்லி ப்ரொமோட் பண்ணுங்கள். தவறான ப்ரொமோஷன்ஸ் வந்து நிச்சயமாக இன்றைய காலகட்டத்தில் எடுபடவே எடுபடாது.
ஓகே சார், இங்கே வந்து ப்ரொமோஷனால படம் ஓடாது, படம் நல்லா இருந்தால் ஓடுன்றத விஜய் ஆண்டனி சாருக்கு இந்த வீடியோ மூலியம் போய் சேரும் அப்படிங்கிறத நம்புகிறோம். நன்றி சார்.